Good evening viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ் வந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ சோல்ட் வீடியோங்க. Maruti Ritz two thousand eleven model, single owner வண்டிங்க. ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. டீசல் வண்டி, விடிஐ வேரியண்ட்டுங்க. ஒரு அட்டகாசமான வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. அபவுட் டுவெண்ட்டி வருங்க இந்த வண்டி, இருபது இருபத்தி ரெண்டு வருங்க மைலேஜ். வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி கூலிங் கம்மியாக இருக்குது, பண்ணி கொடுக்க போகிறேங்க. மற்றபடி வண்டி அது நல்லா இருக்குது, அருமையான வண்டி. டயர்லாம் கம்மியாக இருக்குது, அதை அவர்கிட்ட காமிச்சிருக்கோம், பார்த்துட்டாரு. வண்டியெல்லாம் பார்த்து செக் பண்ணி டிரைவ் டெஸ்ட் டிரைவ்லாம் பார்த்து எடுத்திருக்காரு. அவர் ரிட்ஸை ரொம்ப லைக் பண்ணியிருக்காரு. ஸோ ரிட்ஸ் வேணும் தேடி பிடிச்சி இந்த வண்டி வாங்கியிருக்காருங்க. அவருக்கு நம்மளோட வாழ்த்துக்கள். நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு நீங்களும் வாங்க, பவானி கார்ஸ் வாங்க, நல்ல வண்டி எடுத்துடலாங்க. ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு Sri Bhavani cars channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் அப்டேட்ஸ் உடனே வந்து ரீச் ஆகும். இப்போ அவர் என்ன சொல்ல வரோ அவர்கிட்ட கேட்போங்க. ராகுல்.
அதான் சார். சார் நான் ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன். சார் வந்து நல்ல கார் வந்து எடுத்து கொடுங்க, இந்த மாதிரி வந்து வேணும்னு சொல்லியிருந்தேன். சார் வந்து இருந்தாரு, ரிட்ஸ் நல்லாயிருக்கும், ஃபஸ்ட் டைம் இது பண்ணுறீங்க, நல்ல காராக எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிட்ஸ் சொல்லியிருந்தாரு. சார் கிட்ட பேசியிருந்தோம். இன்னைக்கு முடிஞ்சிருச்சு எல்லாமே. சார் நல்ல காராக எடுத்து கொடுத்தாரு. Thank you sir.
Thank you. இன்னொரு விஷயம், ராகுல் வந்து லோன் கேட்டிருந்தாரு. நம்ம லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த லோன் ப்ராசஸ்னால ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் வந்துட்டு கொஞ்சம் டெலிவரி டிலே ஆயிடுச்சு. பட் ஆனால் வந்து ரொம்ப கோஆப்ரேட்டிவாக ராகுல் வந்து இந்த சுச்சுவேஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு பொறுமையாக இருந்து இன்றைக்கி வண்டி எடுக்கிறாருங்க. நமக்கு வந்து ஆர்டர் வந்துருச்சுங்க, பேமெண்ட் வரல, இருந்தாலும் வந்துட்டு நம்ம வண்டி டெலிவரி கொடுக்குறோம். நம்ம சைடில் வந்து நம்ம டிலேக்கு காரணமாக இருக்கிறது இல்லைங்க. அதான் நம்ம சொல்ல வர விஷயம். நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்து போட்டு பவானி கார்ஸ் வாங்க. ராகுல் மாதிரி சந்தோஷம் வண்டி வாங்கி போங்க. Thank you.
Okay sir, thank you sir.
Thank you very much. Thank you ராகுல்.